பௌர்ணமி என்றாலே அது அம்மனுக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட பௌர்ணமி அம்மனுக்கு உகந்த மாதமான ஆடி மாதத்தில் வரும்பொழுது அதற்கு மிகவும் பலம் அதிகமாக இருக்கின்றது. அப்படி நாளைய தினம் நாம் செய்ய வேண்டிய எளிய பரிகாரத்தை தான் இந்த பதிவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் இருக்கும், ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அந்த பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக தெய்வத்திடம் கோரிக்கை வைப்போம். பொதுவாக ஒரு பரிகாரத்தை நாம் செய்கின்றோம் என்றால் அந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது ஒரே ஒரு வேண்டுதலை மட்டுமே முன்வைத்து அந்த பரிகாரத்தையோ அல்லது வழிபாட்டையோ நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இந்த பரிகாரத்தை பொறுத்தவரை நமக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கின்றதோ அவை அனைத்தையுமே முன்வைத்து செய்யலாம். அவை அனைத்துமே நிறைவேறும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த பரிகாரத்தை நாளை இரவு செய்ய வேண்டும். செய்யும் நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும். அதுதான் மிகவும் முக்கியம். இதற்கு ஒரு டம்ளரோ அல்லது சொம்போ வேண்டும். அதை நன்றாக சுத்தம் செய்து கொள்ளுங்கள். அதில் சுத்தமான குடிநீரை நிரப்பிக் கொள்ளுங்கள். பிறகு அதில் நல்ல உடையாத ஏலக்காயை போட வேண்டும். அடுத்ததாக மொட்டு உடையாத கிராம்பாக பார்த்து இரண்டு கிராம்பை போட வேண்டும். ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயத்தை அதற்குள் போட வேண்டும். அடுத்ததாக சிறிது பச்சை கற்பூரத்தை நுணுக்கி அந்த சொம்பில் போட வேண்டும். கடைசியாக துளசி இலைகளை அதில் போட வேண்டும். துளசி இலை கிடைக்காதவர்கள் வெற்றிலையை போடலாம். இப்படி போட்டு முடித்துவிட்டு இந்த சொம்பை உங்களுடைய இடது கையில் வைத்துக்கொண்டு கிழக்கு முகமாக பார்த்து அமர்ந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய வலது கையை வைத்து அந்த செம்பை மூடிக்கொண்டு உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகள் இருக்கின்றதோ அந்த கோரிக்கைகள் அனைத்தையும் மகாலட்சுமி, அம்மன், சிவன் இவர்கள் மூவரையும் நினைத்து மனதார கூற வேண்டும். அதன் பிறகு ஓம் குலதேவதாயை நமஹ, ஓம் குலதேவதாயை நமஹ, ஓம் குலதேவதாயை நமஹ. இது பொதுவான குலதெய்வ மந்திரம். உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரம் போதும். இந்த மந்திரத்தை மூன்று முறை கூறி இந்த செம்பில் இருக்கக்கூடிய தண்ணீரில் சிறிதளவு மட்டும் எடுத்து வீட்டில் இருக்கும் அனைவருக்கும் தீர்த்தமாக தர வேண்டும். மீதமிருக்கும் தண்ணீரை இரவு முழுவதும் நிலா வெளிச்சத்தில் வைத்துவிட வேண்டும். நிலா வெளிச்சம் உங்களுடைய வீட்டு உள்ளே வரும் என்றால் அந்த வெளிச்சத்தில் வைக்கலாம், இல்லை என்றால் மாடியில் வைக்கலாம். ஏதாவது ஒரு வழியில் நிலா வெளிச்சமானது அதில் படுகின்ற மாதிரி வைக்க வேண்டும். மறுநாள் காலையில், அதாவது திங்கட்கிழமை எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் ஒரு இடம் விடாமல் முழுவதுமாக தெளிக்க வேண்டும். இவ்வாறு தெளித்து முடித்த பிறகு மீதம் தண்ணீர் இருக்கும் பட்சத்தில் அந்த தண்ணீரை செடியில் ஊற்றிவிட வேண்டும். அந்த தண்ணீருக்குள் போட்டு வைத்திருக்கும் நாணயத்தை எடுத்து பணம் இருக்கும் இடத்தில் வைத்து விடுங்கள். அந்த நாணயத்தை செலவு செய்யக்கூடாது. இந்த முறையில் பரிகாரம் செய்ய எண்ணி மூன்று பௌர்ணமிக்குள் நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும் என்பதாக கூறப்படுகிறது. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்யும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல் நாம் நினைத்த கோரிக்கைகள் நினைத்தபடி நிறைவேறும். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.